பட பட்ஜெட்டை விட பத்து மடங்கு லாபம் சம்பாதிச்சு கொடுத்த ஒரு இயக்குனரை விரட்டிக்கிட்டு இருக்காங்க எஸ்கேவும் Suriya வும். இந்த காலகட்டத்துல இளம் இயக்குனர்கள் கிட்ட நல்ல ஒரு தெளிவான மனப்பான்மை இருக்கு. அதனால தயாரிப்பாளர்களுக்கும் மண்டை குடைச்சல் கொடுக்காம கம்மி பட்ஜெட்ல நல்ல வசூல் படங்களை கொடுத்துடுறாங்க. அந்த வகையில பார்க்கிங் படத்தை எடுத்த டைரக்டர் தான் இப்ப வலை வீசிக்கிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் Suriya ல ஆரம்பிச்சு சின்ன நடிகர்கள் வரைக்கும் அந்த ஒரு டைரக்டரை மீட்டிங் கூப்பிட்டு பேசிட்டு வராங்க. அந்த டைரக்டரும் அவங்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமா கதையை ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கிங் படம் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியாச்சு. இந்த படத்தை ராம்குமார் பாலகிருஷ்ணன் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அவரு தான் பெரிய பெரிய ஹீரோக்களினுடைய தேடலா இருக்காங்க. ஏன்னா இந்த படத்தை வெறும் அஞ்சரை கோடி ரூபாயில வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. ஆனா டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டுமே பதினஞ்சு கோடிக்கு போயிருக்கு. அது போக இப்போ நான்கு மொழிகள்ல அந்த படம் தயாராக இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு கோடிகள் வரைக்கும் விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. டோட்டலா ஐம்பது கோடி வரைக்கும் இந்த படம் பெத்த லாபம் பார்த்திருக்கு. எஸ்கேவுக்கு பெட்ரமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா, அந்த கிளாமர் ஹீரோயினோட சேர்ந்து தான் நான் நடிப்பேன், அவங்கள கமிட் பண்ணுங்கன்னா அடம் புடிச்சிட்டு வராங்க. பிரியங்கா மோகனுக்கு கார்டியன் வேலை பார்த்துட்டு இருந்த எஸ்கே அவங்களுடைய கால் ஷீட் வேலை, மேனேஜர் வேலைன்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு வந்தாங்க. ஆனா கேப்டன் மில்லர் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா எஸ்கேவை விட்டு விலகி போக ஆரம்பிச்சாங்க பிரியங்கா மோகன். அப்படி எஸ்கே வந்துட்டு அடம் பிடிச்சு கேட்ட நடிகைகள் யார் யாரு தெரியுமா? Nayanthara, த்ரிஷா, சமந்தா, பிரியங்கா மோகன், அனுஷ்கா சர்மா, கீர்த்தி சுரேஷ், காஜல் அகர்வால். இதுல Nayanthara கூட நடிச்சிட்டாங்க, சமந்தா கூடவும் நடிச்சிட்டாங்க, பிரியங்கா மோகன் கூடவும் நடிச்சிட்டாங்க, கீர்த்தி சுரேஷ் கூட நிறைய படங்கள் நடிச்சிட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்துட்டு எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டாங்க. சரி அது போகட்டும், அது எதுக்கு நமக்கு? இவரு இப்போ அடம் பிடிக்கிற நடிகை இவங்கள யாரும் கிடையாது. இப்போ கிளாமர் குயினா வலம் வரக்கூடிய ராஷ்மிகா மந்தானா தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. அனிமல் படத்துல பயங்கரமா கிளாமரா இவங்க நடிச்சிருந்தாங்க. இப்போ ராஷ்மிகாக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு. அது மட்டும் இல்லாம எஸ்கே எப்படியாவது ராஷ்மிகாவை என்னுடைய படத்துல கமிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடம் புடிச்சிட்டு வராரா.